ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? சில உண்மைகளை வந்து ராகவ் கிட்ட வந்து அபியோட அப்பா சொன்ன உடனே நம்ம ராகவுக்கா ஏற்கனவே முரளி மேலே சரியான கோவம் இருந்துச்சு. இதுதான் சாக்குன்ட்டு அந்த இடத்துல அப்படியே ஹாலில் உட்காந்து அப்படியே சுவாரஸ்யமாக ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு டிவி பார்த்துன்னு இருக்கும்போது அப்படியே ஷர்ட்டை பிடிச்சின்னு, இந்த குடும்பத்துக்கு இவ்வளோ கெட்டதை பண்ணிவிட்டு ஆனால் இன்றைக்கி வந்து எல்லார் எதிர்க்கும் நல்லவன் மாதிரி நீ நடிச்சுன்னுக்கிறியா அஞ்சலி அக்கா, இவர் நல்லவரே இல்லை, இவர் ரொம்ப கெட்ட ஆளுன்னும் போது அந்த இடத்துல அப்பா முரளிக்கு வந்து சொல்லணுமா, அப்படியே சரியாக நடிப்பு நடிக்கிறாரு. ஓஹோ, நம்மளோட விஷயம் அந்த ராகவுக்கு ஏதோ தெரிஞ்சிட்டு இருக்குது, அதால் தான் இவன் எல்லா குடும்பத்து எதிர்க்கும் இவ்வளோ நேராக பேசுகிறான். இப்போ நம்மளுக்கு ஒரே வாய்ப்பு, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன்ட்டு அப்படியே தப்பிக்கிற டைமில் வந்து இங்கே வந்து அனு அபி எல்லாம் வந்து சொல்லுவாங்க, கோவப்படாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, எதாக இருந்தாலும் நம்ம பேசி தீர்க்கலாம், அஞ்சலி அக்கா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டோம், இப்போ அவங்க எதா அவங்க வீட்டுக்காரன்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோன்ட்டு ராகவுக்கு வந்து எல்லோரும் அப்படியே சமாதானப்படுத்துகிறாங்க. ராகவ் என்ன பண்ண போகிறார்?